பிரபல தொலைக்காட்சி தொகுப்பாளினியாக டிடி பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி அங்கு பிரபலமான தொகுப்பாளினியாக வலம் வந்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக இவங்க விஜய் டிவியோட சொத்துன்னு சொல்லி அந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் டிஆர்பி உயர்ந்து வருமானம் கொட்டோ கொட்டுன்னு விஜய் டிவிக்கு கொட்டிது. அது மட்டும் இல்லாமல் அந்த அளவுக்கு திவ்யதர்ஷினியோட பங்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் மிகப்பெரிய பங்காக இருந்திருக்கு. இவங்க முதல் முதல்ல சன் தொலைக்காட்சியில் கூட தொகுப்பாளினியாக பணியாற்றியிருக்காங்க. நகைச்சுவையான பேச்சும் துள்ளலான நடத்தையும் இவரது அடையாளமாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக இவங்க பிரபலங்களை வச்சு எடுக்கும் நேர்காணல்கள் எல்லாமே மிகப்பெரிய பிரபலமாச்சு. அந்த நேர்காணலில் பிரபலங்களை எப்படி கையாள்வது அப்படின்னு சொல்லி இலகுவாக எப்படி பேசுவதுன்னு சொல்லி அசால்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த விஷயங்களை வாங்குவது என அனைத்தும் கற்றுத்தெரிந்த விஜேவாக இருந்திருக்காங்க. இவங்களால எந்த ஒரு பிரபலங்களும் முகம் சுளித்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஜாலியாக பேசுவாங்க. எந்த ஒரு பிரபலங்களும் முகம் சுளிக்க போகும் அளவுக்கு கேள்விகளை கேட்கவே மாட்டாங்க. இதுதான் இவங்களோட தனித்துவம் சொல்லின்னு சொல்லலாம். இவங்க பல்வேறு விருதுகளையும் பெற்றிருக்காங்க. குறிப்பாக Jodi number 1, super singer, boys versus girls, home sweet home, super singer T20, Jodi season 7, coffee with DD உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை இவங்க தொகுத்து வழங்கி பிரபலமான நிகழ்ச்சியாக மாற்றிருக்காங்க. இதில் பல்வேறு பிரபலங்கள் பங்கேற்று டிடி நெருங்கிய நண்பர்களாக மாறிட்டாங்க. பிரபலங்களுடன் நெருக்கமாக பழகி வந்த டிடி அவர்களுடன் பார்ட்டி, கிளப்னு சொல்லி சுற்றி வருவதை வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இதனிடையே 2014ஆம் ஆண்டு தனது நீண்ட நாள் நண்பரான ஸ்ரீகாந்த் ரவிச்சந்திரன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. ஆனால் சில வருடத்திலேயே இவங்க ரெண்டு பேருக்குள்ள விவாகரத்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடந்த 2017ல் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் அந்த துயரத்தை வெளியில காட்டிக்கொள்ளாமல் தொடர்ந்து நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதில் கவனத்தை செலுத்தியிருக்காங்க திவ்யதர்ஷினி என்கிற டிடி. அவரது விவாகரத்துக்கான காரணம் இதுதான் சொல்லி அவ்வப்போது பல செய்திகள் வெளியாகி பரபரப்பாகவும் பேசப்படும். பிரபலங்களுடன் நெருக்கமாக இருந்த ஒரே காரணத்தினால தான் அவருக்கு விவாகரத்து ஏற்பட்டதாக அவ்வப்போது செய்திகள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரது இரண்டாம் திருமணம் குறித்தும் அவர் இவரை தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்று அவ்வப்போது வதந்திகள் வெளியான வண்ணம் இருக்குது. திருமணமான புதுசுல இணையத்தில் வெளியான தொகுப்பாளினி திவ்யதர்ஷினியோட சில கோளாறான புகைப்படங்களும் அவருடைய லீலைகள் அடங்கிய ஒரு வீடியோ காட்சியும் தான் திவ்யதர்ஷினி திருமண வாழ்க்கைக்கு மோசமான ஒரு முடிவுக்கு வர காரணமாக அமைஞ்சதுன்னு சொல்லி விவரம் அறிஞ்ச வட்டாரங்கள் சொல்றாங்க. இதனால் வரை எங்கள் விவாகரத்துக்கு இதுதான் காரணம் சொல்லி திவ்யதர்ஷினும் அல்லது அவருடைய கணவரும் வெளிப்படையாக எந்த பதிவுமே செஞ்சதில்லை. ஆனால் அவ்வப்போது இதனால் தான் விவாகரத்து ஆனது என்று இணைய பக்கங்களில் தகவலும் பரவுது. அந்த வகையில் இப்போ சுசித்ரா பார்த்தீங்கன்னா திவ்யதர்ஷினி பற்றி வீடியோ கூட நிறைய வந்திருக்குன்னு சொல்லி போல்டாக சொன்னதுனால மறுபடியும் சூட்டை கலப்புற மாதிரி இந்த சம்பவம் வந்து இப்போ வெளியாயிட்டு இருக்கு. திவ்யதர்ஷினியை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா இம்யூன் சிஸ்டம், அதாவது ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் அப்படின்னு நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களால வந்து ரொம்ப நேரம் வந்து உட்கார முடியாது, நிற்க முடியாது, ஓரளவுக்கு தான் வந்து மேனேஜ் பண்ண முடியும்னு சொல்லி தனிமையிலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில் இப்போ டிடியை நைஸாக ஓரம் கட்டிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிரியங்காவே ஆங்கராக வச்சு விஜய் டிவியில் ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனால் டிடி அளவுக்கு யாராலும் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி நமக்கே தெரியும். டிடி ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.